லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலாராலும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராம் உதய அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினொன்றாம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம் ஆயிரத்தி பதிமூணாவது பதி திருமொழி பாசுரம். விரகதாபத்தால் பாடுகிற பாசுரங்களிலே இது ஒன்பதாவது பாசுரம். முதலிலே தனியினை சேவிக்கலாம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடை தீபமடங்கா நெடுமிரவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தான தமராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கூலி பிரிந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். கெண்டை உன் கண்ணும் துயிலும் என்னிறம் பண்டு பண்டு போல் ஒக்கும் மிக்க சீர் தொண்டரிட்ட பூந்துளவின் வாசமே வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே. நான் அவனை பிரிந்திருப்பது வெகு காலமாய் பிரிந்திருக்கிறேன். அவனுடைய அடியார்கள் தொண்டர்கள், சீர்தொண்டர்கள், மிக்க சீர்தொண்டர்கள் என்று மூவகைப்படுகிறார்கள். முதலானவர்கள் காரிய லாபத்தோடு வந்து செய்யக்கூடியவர்கள், ஏதாவது வேண்டுதலோடு வந்து அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள். சீர்தொண்டர்கள் என்பவர்கள் அவனுக்கு கைங்கரியம் செய்வது போதும் என்று நினைக்கக்கூடியவர்கள், எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். மிக்க சீர்தொண்டர்கள் என்பது அவனேதான் எல்லாம், அவனை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று வேறு எந்த அவன்தான் புருஷார்த்தம், அவனை தவிர வேறு எதுவுமே கிடையாது, ஸ்வயம் கைங்கரியமே நமக்கு பிரயோஜனம் என்று இருக்கக்கூடிய மிக்க சீர்தொண்டர்கள். அப்படிப்பட்ட சீர்தொண்டர்கள் கொண்டு வந்து தொண்டு கொண்டு அவர் அப்படிப்பட்ட சீர் மிக்க சீர் தொண்டர்கள் சமர்ப்பித்த துளசி மாலையுடைய பரிமளத்தை வண்டானது கொன் கெண்டை மீன் போன்ற அழகிய கண்ணுடைய எனது கண்கள் உறக்கம் கொள்ளுமாறு, என்னுடைய பழைய மேனி நிறம் வருமாறும் அது கொண்டு வந்து அந்த வாசத்தை என் மூக்கருகிலே வைத்தால் நான் பழையபடி போய்விடுவேன் என்று சொல்கிறார். பண்டு பண்டு என்று இரண்டு முறை சொல்லுகிறாள். இப்போது இருக்கிற நிலையோ கண்ணனை பிரிந்த நிலை. இந்த நிலையிலே அவள் மேலி மேனி இழைத்து கண் தூங்காமல் மேனி இழைத்து இருக்கிறாள். இதற்கு முந்திய நிலை கண்ணனோடு கூடி சம்போகம் செய்து இன்பமாயிருந்த அந்த நிலை. அதற்கும் முந்திய நிலை என்ன? எந்த விதமான கவலையும் இல்லாமல் எல்லோரையும் போல லௌகீகமாக இதை பற்றி சிந்தனையும் இல்லாமல் உருண்டுவது, உண்ணுவது, உறங்குவது, விளையாடுவது என பொழுதுபோக்கோடு கண்ணன் என்றால் யார் என்றே தெரியாமல் இருக்கும்பொழுது உடம்பு மிகவும் புஷ்டியாகவும் அழகாகவும் இருந்ததாம். அப்படி அழகாக இருந்த நிலையிலே தான் கண்ணனோடு சேருகிறாள். கண்ணனோடு சேர்ந்து கண்ணனுடைய பிரிவு வந்தவுடனே உடல் மெலிந்து போய் தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுகிறாள். எனவே இதற்கு முன்பு இருந்த நிலை கண்ணனோடு சேர்ந்திருந்த நிலை, அதற்கும் முந்தைய நிலை கண்ணன் என்றால் யாரென்றே தெரியாத நிலை. அந்த நிலையிலே உண்டும் மகிழ்ந்து கொளித்து இருக்கக்கூடிய நிலையிலே உடம்பும் புஷ்டியாக இருக்கக்கூடியவளாக இருந்தேன். அப்படி இருந்த என்னை இப்படி இவனுடைய பிரிவானது கண் தூங்க விடாமல் செய்துவிட்டது. கண்ணும் தூங்கவில்லை, உடலும் மெலிந்து போயிருக்கிறது. மிக்க சீர்தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய அவனையே எல்லாம் என்று அவனையே பிரயோஜனமாக நினைக்கக்கூடிய, அவனன்றி வேறு எதுவும் இல்லை என்று நினைக்கக்கூடிய தொண்டர்கள் அறிவித்த துளசி மாலையினுடைய வாசனத்தை அங்கிருக்கக்கூடிய வண்டுகள் கொண்டு வந்து எனக்கு என் மீது ஊதுமானால் ஒருவேளை உன்னுடைய என்னுடைய உடலானது பிழைக்கலாம் என்று சொல்லுகிற பரகால நாயகனுடைய பரிதவிப்பான பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்திற்கு பெரியவாச்சான்களுடைய விளக்கம் என்னவென்றால், அவன் வாய் புலற்றும் நிறம் அறப்பண்டு போலேயாம் கலக்கையாகிறது, பிரிவுக்கு அங்கு இதே கலந்து பிரிந்து லாபா லாபங்கள் அறியாதே பூர்ணையா இருந்த போதே நிறம் போலேயாம் என்று சொல்கிறார். அவனோடு சேர்ந்திருப்பதற்கு முன்னால் நான் எப்படி இருந்தேன்? அவன் என்றால் யார் என்றே எனக்கு தெரியாது. அவன் அவனை பற்றி நான் அறியவும் இல்லை. சாதாரண ஜனங்களைப் போல உண்பது, உறங்குவது, விளையாடுவது என்று இருக்கும்போது என்னுடைய உடம்பானது மிகவும் புஷ்டியாகவும் அழகாகவும் இருந்தது. அப்படி ஒரு நிலைக்கு போக வேண்டுமானால் இந்த வண்டுகளானது அந்த வாசத்தை கொண்டு வந்து என் மீது தரக்கூடாதா? என்னுடைய மூக்கிலே முகர வைத்தாலாவது நான் பிழைப்பேனா? ஏனென்றால் அவனோடு அப்படி இருந்த நான், உண்டு கொழுத்து அழகாக இருந்த நான் அவனோடு சேர்ந்து இன்பத்தை அனுபவித்தேன். அந்த இன்பம் அனுபவிப்பது சனகாலம் என்றால் அவனை விட்டு பிரிந்திருக்கிற இந்த காலமானது வெகு காலமாக இருக்கிறது. இப்போது நான் உடல் இளைத்து கண் தூங்காமல் இருக்கிறேனே, என்னை இப்படி புலம்ப வைத்து விட்டு போய்விட்டானே அவன் என்று சொல்லுகிறான். மிக்க சீர்தொண்டர் அப்படின்றதுக்கு என்னதான் சொன்னோம்? தொண்டர், சீர்தொண்டர், மிக்க சீர்தொண்டர் மூவகைப்படுவர். முதல்ல இருக்கிறவங்க கொடுத்த வேலையை செய்யக்கூடியவங்க, அவர்கள் பலனை விரும்பி அடிமை பெருமாள்கிட்ட இருந்தால் ஏதாவது நடக்கும்னு இருக்கிறவங்க. தொண்டர் சிறந்த புருஷார்த்தத்தை விரும்பி அதுக்கேற்ற அனுஷ்டானங்களை உடையவர்களாக இருப்பார்கள். சீர்தொண்டர் என்பவர் ஒரு பலனும் பேணாமல் ஸ்வயம் பிரயோஜனமே கைங்கரியம்தான் இருக்கக்கூடியவர்கள் மிக்க சீர்தொண்டர்கள். அப்படிப்பட்டவர்கள் தாங்கள் க கொண்டு வந்த துளசியினுடைய வாசனையின் மீது பட்டால் நான் ஒருவேளை பிழைக்கலாம் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். கொண்டை உன் கணும் துயிலும் எந்நிறம் பண்டு பண்டு போல் ஒக்கும் மிக்க சீ தொண்டரிட்ட பூந்துளவின் வாசமே வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்தியாப்தனாவா பிரகதேசுவாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.